நாட்டிலும் உலகத்திலும் இருக்கிற அத்தனை ரசிகர்களின் சார்பிலும் நன்றி என்கின்ற ஒரு எளிய வார்த்தையை தாண்டி நான் என்ன சொல்லிவிட முடியும்? இந்த படம் சிறப்பாக வருவதற்கும் மிக பெரிதாக பேசப்படுவதற்கும் அதை எல்லாத்தையும் விட முக்கியமா எங்கெங்கோ கிராமங்களில் இருக்கிற எங்க இளைஞர்கள் அதை பார்த்து சார் போயிருக்காரு, அவருடைய வெற்றிக்கு பின்னாடி இருந்தது அர்ப்பணிப்பும் உழைப்பும் மாத்திரம்தான், அது இருந்தா நாம போயிடலாம் என்கின்ற ஒரு ஊக்கத்தை எங்களினுடைய ஏழை இளைஞர்களுக்கு இந்த படம் கொடுக்கும் என்றால் அதுதான் இந்த படத்தினுடைய மாபெரும் வெற்றி என்று சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களையும் பதிவு செய்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.
முத முதல்ல எங்கே பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு பாவலர் பிரதர்ஸ்ன்னு தெரியும். நான் வந்து அமர் தான் இளையராஜான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அங்கே வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காமல் உட்காந்துட்டு இருக்காரு, வேற யாரோ நடந்து வர்றாங்க. அவ்வளோதான் தெரியும் எனக்கு. அதற்கு பிறகு சார் நான் அந்த மாதிரி உங்கள் மியூசிக்கு ரசிகன் ஆரம்பித்து அது கொஞ்ச நாளில் அண்ணன் ஆகி ஐயான் ஆகி அது வந்து இப்போ எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு. இல்லை, அது எங்களுடைய காதல் பாட்டு. என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம், அதுக்கு இசையமைச்சிட்டார் அவர். அற்புதமான விஷயம். எனக்கு டைரக்டருடைய இதை பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான். அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சந்நியாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒன்றும் பாடெல்லாம் முயற்சி பண்ணாங்க, விட்ருங்க அதுவாக வரும் அப்படின்னாரு. பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னைக்கு எனக்கு கிடைத்தது. அந்த கவனம் பண்ணுறது, எஸ்பிபி குரலில் இருந்தால் நல்லா இருக்குமான்னு ட்ரை பண்ணுறது, அதெல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்குள்ள ஒன்று இருக்குது, அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணுங்கிறது தான் அவர் அவரே உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அந்த அட்வைஸை. அதை நானும் சொல்லுகிறேன், ஈஸி. நிறையா பேர் அதை தான் தனுஷன் சொன்னார், இந்த ப்ரெஷர் ஆயிரம் வரும், பட் நீங்கள் எப்படி அவரை பார்க்குறீங்களோ அப்படி எழுதுங்க. ஏன்னா எடுக்கணும்னு எடுத்தால் எட்டு பார்ட் எடுக்கலாம். ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தால் ஒரு அது ஒரு படம். ஆனால் எப்படி எடுத்தாலும் அந்த இசை மேதைங்கிறவர் தனித்து நிற்பார்.
பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறுக்க முடியாதுல்ல. அவர் ஆறு அடியெல்லாம் கிடையாதுங்கன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காதவங்க. ஆமாம், ஆனால் ஒரு அடி பாட்டு கேட்டால் போதும். அந்த மாதிரி நாங்கள் இப்போ கூட பேசிகிட்டு இருந்தோம். அதில் பொறாமை பிடித்தவர்கள், நல்ல வேளை எனக்கு இசையில் வந்து புரியும் அவ்வளோதானே தவிர பெரிய பேராசை ஒன்றும் கிடையாது. அதனால் எனக்கு அவர் மேலே பொறாமையே கிடையாது. அவர் செய்கிறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு. அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து பாடவே வராது. சரிகம பதனிசாவை சாணி தப்ப மகரிசான்னு பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும். ஆனால் ரசிப்பார். அவர் தான் நாங்கள்லாம் பாடணும், இப்படி எனக்கு வரல உனக்கு வரணும், வருது உனக்கு கற்றுக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்கள் அப்பாவுடைய நிலையிலிருந்து தான் நான் இவரை பார்க்குறேன். நான் எனக்கு வராதெல்லாம் இவருக்கு வருது. அதைத்தான் பாரதி ராஜா சொன்னார். எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே வருடங்கள் கடந்து விட்டன. வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பற்றி. இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்கிற ஒரு கதை, மியூசிஷியன்ஸ் சொல்கிற கதை, இசையெல்லாம் தெரியாமல் வாழ்க்கையில் இளையராஜாவை தன்னுடைய டைரியாக யூஸ் பண்ணுறவங்க சொல்கிற கதை. என் கல்யாணத்தும் போது இந்த பாட்டு, நான் எனக்கு முதல் குழந்தை பிறந்த போது இந்த பாட்டு போய் அத்தனை பேரும் அதை பேசுகிறாங்க. ஒரு நான் இப்போ எல்லாரும் சொல்லும்போது இவர் வாழும் காலத்தில்னு, நான் இன்று பிறக்கவே இல்லை என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழித்து பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன். ஏன்னா அவருங்கிறது இசைதான். அப்போ இருக்கும் அது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நானும் அவரும் ரசிக்கும் ஒரு அமேடியஸ் மொசாட் என்ற படத்தில் ஒரு வயோதிக மியூசிஷியன் ஒருத்தர் இருந்திருப்பார். யாரும் இப்போ அந்த காலத்தில் பெரிய ஆளுங்க அவர் அப்படின்னு சொல்லி அவர் உட்கார்ந்துருப்பார். அவர் மனநிலை சரியில்லாமல் உட்கார்ந்துருப்பார். அவரை பார்க்க ஒருத்தர் போவார். நீங்கள் பெரிய மியூசிஷியன்னு கேள்விப்பட்டேன். ஆ, நான் பெரிய மியூசிக்லாம் போட்டிருக்கேங்க, I'm composer அப்படின்ட்டு வாசிப்பார். இது நான் போட்டது. அப்படியா, கேட்டது இல்லையா? இல்லைங்க. இன்னொன்று பார்த்துக்கிறேன். இன்னொன்று வாசிப்பார். ரொம்ப நல்லா இருக்குங்க, கேட்டிருக்கீங்களா? இல்லை அப்படின்னு கொஞ்ச நாள் முறைச்சிட்டு இன்னொன்று வாசிப்பார். கூடவே சேர்ந்து பாடுவார். ஓ, இந்த பாட்டு நீங்கள் போட்டது தானா? நோ, that was Mozart அப்படின்னு. அது அது இன்னொருத்தனுடைய பொறாமை அதில் கொந்தளிக்கும். அங்கேருந்து ஆரம்பிக்கும் படம். That is இளையராஜான்னு சொல்றதுக்கு ஆயிரம் மியூசிஷியன்ஸ் இருக்காங்க.
அந்த மாதிரி எனக்கு இப்போ இப்போ நான் தான் சொன்னேன், சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, எல்லாரும் மனம் விட்டு பேசினான்னா நீங்கள் நேராக இங்கேருந்து அங்கே தான் வர வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னேன். Once again to the director நான் சொல்கிறது, உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும் தோன்ற அந்த நிஜத்தை சொல்லுங்கள். ப்ரெஷர் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த படம் இசைஞானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்லை, பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம். இது வாழ்த்துல டிமாண்டு, எங்களுடைய டிமாண்டு. இதுலேயே கொஞ்சம் பாஷையெல்லாம் கம்மியாக இருக்குது, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தின்னு. இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்குது. அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டிகிட்டு போவார் இவர். இப்போ சொன்னார் இல்லையா தனுஷ், எனக்கு வழி நடத்தணும்னு. உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுத்துரும் உங்களுக்கு. எல்லா ஊருக்கும் போகலாம், போக வேண்டும். நான் வந்து எனக்கு பொறாமையே கிடையாது. அதான் நான் சொன்னேனே, சார்னு ஆரம்பித்து அண்ணேன்னு ஆரம்பித்து ஐயான்னு ஆரம்பித்து இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும்போதெல்லாம் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது. ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா, பிரமியர், வெற்றி விழா, நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது, பேசலாம். வாழ்த்துக்கள், வணக்கம்.
உட்காருங்க. ஆ, அங்க வீடியோஸ் எடுக்கிறவங்க எடுக்கட்டும். Please photographers, please sit down. Let the videographers. Dhanush மேல வரீங்களா? dhanush dhanush மேல வாங்க ப்ளீஸ். வந்துட்டாங்க.
இது ஒரு புதிய உலகிற்கு அந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா. உலகத்தில் நம்ம எதை எதையோ அதிசயமாக பார்ப்போம். உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவான். இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் தாஜ்மஹால் சொல்லுவாங்க, இப்படி ஒன்று. அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு. இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞனாக வந்திருக்கேன், எத்தனையோ மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அவன் சைல்டுஹுட்லேருந்து நான் கூடவே வந்தவன். அது என்ன சக்தியோ அவனுக்கு. அவன் கண்ணை பாருங்க, ஒரு பவர், ஒரு பவர்ஃபுல் ஐஸ். அந்த உதடு மூஞ்சிலிருந்து எப்படா என்னடான்னு. மேடை நாகரிகம் கருதி நான் பேசவில்லை என்று தவறாக எடுத்து விடாது. ஏன்னா நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம், ஆனால் சொல்ல முடியல. அவன் தான் எனக்கு சொல்லி பழக்கம். அதனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன். எனக்கு ரொம்ப அதிசயம். பக்கத்திலிருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன். When he compose, he forget himself. அவன் மூச்சோடு இசையாக தான் வெளியே வரும். சும்மா அந்த விரலை வச்சு தட்டு தட்டுனா நம்மளுக்கு இசை சத்தம் தான் கேட்கும். ஹார்மோனிய பெட்டியில் அவன் கீபோர்டு வாசிக்கிறதில்ல. அந்த ஹார்மோனியை பெட்டி என்னை வாசி வாசி அவனை போட்டு துன்புறுத்தி எல்லா விரலையும் இழுத்துடுவான். அவனும் ட்ரை பண்ணுறான், நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான்னு விட மாட்டேங்குது அந்த ஹார்மோனியம். ஏய் கை கை அப்பேற்பட்டோம். என்ன ஏன்னா என்ன உள்ள நுழைஞ்சா இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக இளையராஜாவுக்கு பார்த்து என்னடா இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்துவேன். அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்துக்கணும் ஒரு ஆசை. அது ஒரு தூய்மையான சட்டை, தூய்மையான மூஞ்சி. எப்படா என் கூட தான் இருந்தேன், எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு? சின்ன வயசுலேயே ஞானம். நான் எல்லா இடங்களையும் சொல்லுவேன், அந்த காலத்து இன்னைக்கு என்ன, அந்த காலத்திலே ஒரு ச ஒரு கம்பியை போடுவான், இதில் கட்டுவான், இந்த கம்பியை இங்கே போய் கட்டுவான், ஒரு பூட்டு எடுத்துக்குவான். நல்லா கவனிங்க, இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு டொங்கின்னு ஒரு தட்டு தட்டுவான். இது வைப்ரேஷனில் இந்த ஸ்ட்ரிங் இப்படி போகும்ல, மாஸ்டர் பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மேடையில் இருக்க சொல்லுவான். உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி. காலங்களால் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது.
நானே அசந்து போவேன். கூட ஒரு பெற்ற தாய் தகப்பனுக்கு பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சிருவோம். அதுபோல் ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல, உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அருகதை இருக்கான்னு தெரியல. The great Ilaiyaraaja. இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பண்ணணும். அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து செய்யணும். பெரிய இது பொக்கிஷமாக வர வேண்டும். ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது. இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா. அது வரணும். அது தனுஷ் எனக்கு ஆச்சரியம், எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்து வைக்கிறாரு. நான் ரொம்ப அதிசயப்படுத்துவேன் தனுஷ். ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி நான் இவன் நடிகனாக எடுக்கிறதா, இயக்குனராக எடுக்கிறதா, எழுத்தாளனாக எடுக்கிறதா, எந்த இதுக்கும் கட்டுப்படாவே தனுஷ் எல்லாமுமாய். நான் கூட வேலை செஞ்சேன், மிரண்டு போயிட்டேன். அதை மனிதாபிமானத்திலே கிரேட். சரியா கடவுள் கொண்டு சேர்த்திருக்காரு பாருங்க இளையராஜாவின் தனுஷ். ஏன்னா ஏதோ நடக்க இருக்கிறது, இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்க இருக்கிறது. அதனால தான் ரெண்டு பேரையும் கடவுள் கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க. ரொம்ப பேசக்கூடாது இளையராஜாவை பற்றி போடணும் நீங்கள், ஏன்னா தெரிஞ்சது தானே கதைச்சிக்கிட்டே இருக்கணும். They will prove, அவங்க நிரூபித்து காட்டுவாங்க. பாரதி ராஜா என்ன, எந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான், யார் ராஜாவாக இருந்தாலே தோற்றுவாங்க, இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்பான். அது ஒரு பாட்டு ஒன்று போடுவான், ராஜா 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 இந்த ராஜா குத்து. அது என்ன எனக்காக போட்டு யாரான்னு கேட்டேன். தூக்காத எங்கும் கூவிதானோ. கிரேட் மேன். வெற்றிமாறனா ரொம்ப அசட்டாக நினைக்கிறேன். தனுஷ் வெற்றிமாறன்லாம் இந்த நாட்டுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய அசட். இளையராஜாவில் வந்து உட்காந்துருக்காங்கன்னா எனக்கு இளையராஜாவுக்கு போய் உட்காந்து பேசுறதுக்கே அவன் அங்கே எனக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவன் கேட்பான், ரொம்ப அற்புதமாக இருக்குது, நம்ம சொல்லி பார்ப்போம். என்ன அற்புதம்? இல்லை பாட்டு சூப்பர். ஆ இல்லை அந்த உனக்கு என்ன தெரியும் மியூசிக் பற்றி கேட்டுருவான். நான் உனக்கு பிரமமாக பாராட்டுவேன், உனக்கு என்ன தெரியும் மியூசிக் தெரியாதுடா, அதனால தான்.
Such great people. என் கமலஹாசன் வந்து நான் வரிசையாக சொல்ல முடியாது. அவன்லாம் கலையுலகத்துடைய மிகப்பெரிய சொத்து. தண்ணி விடுங்க போவேன். ம். மிகப்பெரிய சொத்து. தண்ணி விடுங்க போவேன். ம். பதினாறு வயதிலே படம் எடுக்கும்போது நான் பெரிய பாப்புலர் ஹீரோ, மலையாளங்கள் அது இது நடிச்சுட்டு இருக்காரு. பாரதி ராஜா கூப்பிட்டு, எனக்கு கலைஞர் இல்லையா கூப்பிட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் தெரியாது. இந்த ட்ரெஸ்ஸு இப்படி இருக்கணும், காக்கி சட்டை ஒரு நுள்ளக்கா மாதிரி நடைய அவன் கொடுத்த நடதான். அதில் டென்ட்டு கடி டெங்கு அடி டெங்கு ஒரு நட நடப்பான். கடவுள், நான் எவ்வளோ பெரிய பாக்கியசாலிங்க. கமல் கூட சேர்ந்து கூட சேர்ந்து தனுஷ் கூட வெற்றி மாறன். நான் நான் தான் லக்கி ஃபெல்லோ. நான் தான் அந்த பதினாறு வயதில் ஒரு நட நடப்பான் கமலஹாசன். எவனாவது எல்லா ஹீரோ, ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கோணம் மட்டும் தான் கொடுத்தேன். அவன் ஒன்றுமே சொல்ல, என்ன பண்ண, என்ன கட்டணமா இல்லை அழுத்துமா சொல்லுறான். அந்த துணிச்சல் இல்லவன். கலைஞர்கள் அவனை மாதிரி துணிச்சலான கலைஞன், சாக்ரிஃபைஸ் கலைஞன் கிடையாது. ஏதோ கேரக்டர் பண்ணுறது இல்லை அந்த ஆள். அதை எங்கேயோ அந்த அந்த பத்து செகண்ட் உள்ளே நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமென்ஷன் வரும். நம்ம இப்படி நினைச்சிட்டு இருப்போம், ஆத்தாவையும் காசு விடுன்னு எப்படி சொல்லுது, நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம். ஆத்தாவையும் காசு விடு போறேன்னு சொல்லுங்க சார், அதில் சேஞ்சஸ் பண்ணுவோமா? ஆமாம், இந்த ஸ்லாங்கே வேற மாதிரி உச்சரிப்பு. அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா, கமலஹாசன், தனுஷ், வெற்றிமாறன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான். மிகச் சிறப்பாக இந்த படம் வந்து the world record from Tamil, the world record from Tamil வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும், சைனாக்காரன் பார்க்கணும், அமெரிக்கன்ஸ் பார்க்கணும், எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும். இது வெற்றி அடைய நான் வாழ்த்துக்குற வார்த்தைகள் இல்லை. There is no words to catch and tell.
என்ன வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை. இன்னைக்கு கூட உடம்புக்கு முடியல. சரி இப்போ வந்து ஏன்னா இளையராஜா நான் எப்படிலாம் வீட்டில் படுக்க முடியும்? எது நிற்க நடந்தெல்லாம் காட்டிட்டு தான் வந்தேன். எனக்கு விட மாட்டேன்ட்டாங்க. நடக்க மாட்டேன், மேலே ஏறி காட்டி கொடுத்துட்டு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நடந்து காட்டுறேன். நடந்து காட்டிட்டு அப்புறம் தாங்க வந்தேன். அதே மாதிரி ஹாசினி வந்து சார் மேலே என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் கிங்காக வர வேண்டும் என்று நினைப்பவன். அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதி ராஜா தன்னை இழக்க மாட்டான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க சார். I love the cinema. எனக்கு வேற என்ன அறிவு ஒன்றும் தெரியாது. சினிமாவை தவிர ஒன்றுமே தெரியாது. அதுலேயும் போனால் தான் எனக்கு மரணம். அதனால don't feel for me. I am okay. I am okay. Now I am announcing, okay, I will do more films till the last film. எப்பயாவது ஒரு ஒரு நூறு வயசுலேயோ நூற்றி அஞ்சு வயசுலேயோ ஆசை பார்த்தீங்களா, ஒரு நூறு வயசுலேயோ நூற்றி அஞ்சு வயசுலேயோ டைரக்ட் பண்ண அப்படிங்கிற ஒரு இதோடு மிகச்சிறந்த வாழ்த்துக்களை கூறி இந்த வேர்ல்டு ரெக்கார்டாக இந்த இளையராஜா படம் வர வேண்டும். அவன் அருள் மாதிரி ஒரு டைப்பான ஆள் டைரக்டர் தானே. ஐயோ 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 அவன் குலகாரன். ஆமாம், நீங்கள் அவன் படம் பாருங்க, குலகாரன் தெரியும். அற்புதமான டைரக்டர். நான் எப்படா உனக்கு இவ்வளோலாம் வருது, நாங்களும் தான் இத்தனை படம் பண்ணிட்டோம், டைரக்டர் வந்துட்டோம். ஆனால் ஷாக் கிரேட். உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது. மிகப்பெரிய உலக ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டாக இது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் சார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்களும் ராஜா சாரும் ஒரே மேடையில் இருக்கீங்க. ஒரு போட்டோ வேணும். இத்தனை போட்டோகிராஃபர்ஸும் கேட்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும் மேடையில்.
வாங்க ராஜா.
வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க சார், சென்டர்ல.
வணக்கம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் ரொம்பவும் நம்புறதும் அடிக்கடி சொல்கிறதும் உண்டு. What you think you become. Manifesting. நம்மள பல பேர் இரவு தூக்கம் இல்லைன்னா இளையராஜா சாரோட பாட்டை அப்படியே கேட்டுட்டு எதமாக மெய் மறந்து தூங்குவோம். ஆனால் நான் பல இரவுகள் இளையராஜா சாராவே நடித்தா எப்படி இருக்கும்னு என் மனசில் நடித்து நடித்து பார்த்துட்டு பார்த்துட்டு படுத்துகிட்டே இருந்திருக்கேன் தூக்கம் இல்லாமல். மேனிஃபெஸ்டிங்.
நான் ரெண்டு பேருடைய வாழ்க்கை வரலாறு தான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஒன்று இசைஞானி இளையராஜா அவர்களுடையது, இன்னொன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடையது. ஒன்று நடக்குது. இது எனக்கு மிகப்பெரிய கர்வத்தை கொடுக்குது. இந்த இடத்துக்கு வர முடிஞ்சது, இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்குங்கிறது. நான் இளையராஜா சாருடைய ரசிகன், பக்தன். அவருடைய இசைதான் எனக்கு துணை, my companion. இது எல்லாருக்குமே பொருந்தும். அதை தாண்டி அவருடைய இசை எனக்கு ஒரு நடிப்பு ஆசானும் கூட. எனக்கு நடிப்புன்னா என்னன்னு தெரியாத காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு காட்சியை படமாக்கிறதுக்கு முன்னாடி அந்த காட்சிக்கு தகுந்த மூடில் இருக்கிற ஒரு இளையராஜா சாருடைய பாடலையோ பிஜிஎம்மையோ கேட்பேன். அந்த இசை அந்த காட்சியை எப்படி நடிக்கணும்னு எனக்கு சொல்லும். அதை அப்படியே உள்வாங்கி அந்த காட்சியில் நான் நடிப்பேன். வெற்றிமாறன் ஒரு சில தடவை இதை பார்த்துருக்காரு நான் பண்ணுறத. இப்போவும் இது ஒரு பெரிய சேலஞ்ச், இந்த கதாபாத்திரத்தை நடிக்கிறது பெரிய சேலஞ்ச், பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படி தெரியல. ஏன்னா இப்போவும் அதே இசை எனக்கு சொல்லும் அதை எப்படி நடிக்கணும் அவராகவே அப்படின்னு. ஸோ இப்போ மேலே வ வரும்போது சார் நீங்கள் முன்னாடி போங்க, நான் அப்படியே உங்களை பின்னாடி ஃபாலோ பண்ணி வரேன்னு. நான் என்ன உனக்கு கைடா அப்படின்னு சார் கேட்டார். கைடு தான் சார், கைட் பண்ணிகிட்டே தான் வந்துட்டுருக்கீங்க இவ்வளோ வருஷமாக, நான் ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே தான் இருக்கேன். ஏற்கனவே சொன்ன ஒரு இன்சிடெண்ட் தான், ஆனால் திரும்பியும் சொல்கிறேன். நான் ஒரு பாடல் விடுதலைக்காக ரெக்கார்ட் பண்ண வரும்பொழுது சார் என்னை கேட்டாங்க, போய் பாடு அப்படின்னா. போகும்போது அவர் அங்கேயே இருந்தார். சார் நீங்கள் இங்கே தான் இருப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் என்னைக்கு உன் கூட இல்லை அப்படின்னு திருப்பி என்ன கேட்டார். ஆமாம் சார், என் அம்மா வயிற்றில் நான் இருக்கும்போதுலேருந்து நீங்கள் என் கூடயே தான் இருக்கீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்போவும் அதுதான் உண்மை. கூடவே தான் இருக்கார், கூடவே தான் இருப்பார். நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்ம முன்னாடி நிறைய பேர் பேசுறதுனால நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம யோசிச்சுட்டு வந்துடுறது போயிடுது. வெற்றி ஒரு சில விஷயங்களை அப்படியே போகிற போக்கில் அடிச்சிட்டாரு. இப்போது ஒரு ஆர்டிஸ்டாக நான் ஏதோ எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக நான் நினைக்கிறேன். அந்த அழைப்பு இளையராஜா சார் கிட்ட இருந்தே எனக்கு வந்தது. இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் நெகிழ்ச்சியையும் எனக்கு கொடுக்குது. இசையாகவே, இசை ஞானியாகவே, இசையின் கடவுளாகவே நடிக்கக்கூடிய வாய்ப்பை அந்த சிவன் எனக்கு கொடுத்துருக்காரு. அதை நினச்சி ரொம்ப நெகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த இங்கே இதை வாழ்த்த வந்திருக்கும் கமல் சார் அவருக்கு இசை மீதும் இசைஞானி மீதும் இருக்கும் காதலையும் அன்பையும் இதை காட்டுது. ரொம்ப நன்றி சார். அருண் நிறைய ப்ரெஷர் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். எந்த ப்ரெஷரும் எடுத்துக்காதீங்க. இதை என்ஜாய் பண்ணி பண்ணுற ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஒரு இந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு படைப்பில் நம்ம இருக்கோங்கிறத என்ஜாய் பண்ணணுமே தவிர நம்ம அதை ப்ரெஷர் எடுத்துக்கூடாது, சேலஞ்சாகவும் நினச்சக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல நான் இவ்வளவு மட்டுமே பேச நான் நினைக்கிறேன். இசையை பற்றியும் இசை ஞானியை பற்றியும் பேசும் ஒரு மேடை வரும். அப்போ நான் விரிவாக இன்னும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்க விரும்புகிறேன். I am so blessed. Thank you so much for all of you for coming and blessing us.
மறுபடியும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
இயக்குனர் Arun Matheswaran and Dhanush and Sriram of Mercury Films and also Connect Media.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.